புத்தாண்டையொட்டி குற்றாலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்திருக்கிறார்கள். அருவிகளில் ஆனந்த குளியலிட்டு மகிழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புத்தாண்டு விடுமுறையை முன்னிட்டு குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவு குவிந்து வருகிறார்கள். இந்நிலையில் குற்றாலத்தில் புத்தாண்டு கொண்டாட்டமானது களை கட்டியிருக்கிறது. தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். குற்றாலம் மெயின் அருவி, பழைய குற்றால அருவிகளில் பொதுமக்கள் குளித்து வருகிறார்கள். விவரங்களோடு தென்காசியிலிருந்து செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். ரஞ்சித், வணக்கம். தமிழகம் முழுவதும் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்ட துவங்கியுள்ள நிலையில குற்றாலத்தில் தற்போது சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? தொடர்ந்து அங்கு புத்தாண்டை எவ்வாறு கொண்டாடி வருகிறார்கள்? முழு விவரங்கள்.
நிச்சயமாக மோனிகா, அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நேற்றைய தினம் பெய்த லேசான சாரல் மழையின் காரணமாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வந்தன. இந்த நிலையில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குற்றாலம் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க நேற்றைய தினம் போலீசார் தடை விதித்திருந்த நிலையில் இன்றைய தினம் தற்போது குற்றாலம் மெயின் அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் தண்ணீர் வரத்து குறைந்து அருவிகளில் சீராக தண்ணீர் கொட்டி வரும் நிலையில் தற்போது மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மண்டல பூஜையானது சபரிமலையில் நடை திறக்கப்பட்டுள்ள நிலையில் சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் ஏராளமானோர் சபரிமலை செல்வதற்கு முன்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து புனித நீராடிவிட்டு சென்று வரும் நிலையில் தற்போது குற்றாலம் மெயின் அருவியில் ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் என்பது அளவுக்கு அதிகமாக காணப்பட்டு வருகிறது. மேலும் இன்று புத்தாண்டு விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகளும் குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளுக்கு வருகை தந்து தங்களது குடும்பங்களுடன் ஆனந்த குளியலிட்டு வரும் நிலையில் தற்போது சுற்றுலா பயணிகள் கூட்டம் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டத்தால் குற்றாலம் மெயின் அருவியானது களை கட்ட தொடங்கியுள்ளது. மேலும் பழைய குற்றால அருவியிலும் தற்போது தண்ணீர் வரத்து சீராகியுள்ள நிலையில் அங்கும் வனத்துறையினர் தற்போது குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் அங்கும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் சென்று தங்களது குடும்பங்களுடன் ஆனந்த குளியலிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது மௌனிகா.